இப்போ நிறைய மந்திரவாதிகள்னாவே மை தான். க கருமை, ஸோ அதில் மையில் சைவ மை, அகோர மை, சண்டாளக்கரை, அதுன்னு ஏகப்பட்ட மை முறைகள் இருக்குது. அந்த மைய்க்கெல்லாம் தலைவர் அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஞ்சநேயர் சாமி மட்டும்தான். ஏன்னா அவங்க அஞ்சனாதேவியினுடைய அருள் இருந்தாலே அந்த மை உங்களுக்கு உயிர் பெற்று வேலை செய்யும். அதனால் ஆஞ்சநேயர் அருள் உங்கள் கூட இருக்குன்னு தொட்டிக்குமே எதிராளி எவ்வளோ பெரிய மைகளை வச்சு உங்களை வசியம் பண்ணுறதுக்கோ இல்லை உங்களை கெடுக்கணுங்கிற எண்ணங்களோட அந்த மையங்களை பயன்படுத்தினாலும் சரி, என்ன ஏவல்களை செஞ்சாலும் சரி, ஆஞ்சநேயர் அதற்கு சக்தி இல்லாமல் பண்ணிடுவார். ஆஞ்சநேயர் உங்கள் கூட இருக்கும் தொட்டிக்கு நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். அதனால் ஒரு இருபத்தோரு வெத்தலையை மட்டும் வாங்கி நான் சொன்ன மாதிரி அந்த இருபத்தோரு வெத்தலையிலையும் நீங்கள் தேன் தடவிக்கலாம். தேன் தடவி தொழில் வசியம் பண்ணிக்கலாம். தொழில் த தொழில் வசியம் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி மாலையை கொடுத்து ஆஞ்சநேயருக்கு நீங்கள் போட்டுட்டு போட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். நீங்கள் வேறு எந்த பூஜையும் செய்ய செய்ய வேணாம், எந்த மந்திரங்களும் சொல்ல தேவையில்லை. ஆஞ்சநேயருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இறங்கி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு கிடைக்கும்.